ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் அன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, கிராம்டன் ஹை ஸ்பீடு fan இந்த கோரில் பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க இந்த வீடியோவில். பழைய சாஃப்ட் வந்து ரொம்ப காயமாயிடுச்சு, அதனால் வந்து சேக் ஆகிடுச்சு. ஒரு சைடு பார்த்திங்கன்னா மேக்னெட் ஆகி பிடிச்சிக்குது. இது வைண்டிங்கும் பண்ணியாச்சு. திருப்பி இதில் வந்து நம்ம சாஃப்ட் எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி கட்டையை வச்சு தான் நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பைப் எடுத்துங்க. கரெக்டாக வந்து இந்த இடத்துல சென்டராக காயில் அடிபடாத அளவுக்கு வச்சுட்டு இப்படி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்படி வச்சுட்டு சுற்றியில் ஓங்கி தட்டினீங்கன்னா போதும், காயில் எந்த காரணத்தை கொண்டும் அடியாயிர போதுங்க. நல்லா தெளிவாக பார்த்துக்கங்க. அவ்வளோதான், கலண்டுடுச்சு ஈஸியாக. இதே அளவு வச்சு கரெக்டாக நீங்கள் அதில் லாக் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா புது சாஃப்ட் இது. இப்போ அதுக்கு உண்டான புது சாஃப்ட்டு இது, நம்ம பழைய சாஃப்ட்டு பாருங்கள். சேம் ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. நீங்கள் இதை வந்து அதே மாதிரி போட்டுக்குங்க. ஹோல்ஸ் வந்து வர இந்த இடத்துல இருக்கிற இந்த ஒயர் ஹோல்ஸ் வந்து இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. பழைய ஹோல்ஸ் எந்த இடத்துல இருக்குதுன்னு நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமு உங்களுக்கு தெரியலைங்கிறக்கோசரம் இதை சொல்கிறேன். ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே நீங்கள் சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கே தெரியும். உள்ளே வச்சுட்டு இதில் கரெக்டாக தட்டுங்க. தட்டும்போது மேலே கட்டை வச்சுட்டு தட்டணும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இந்த இடம் காயமாயிடுச்சுன்னா மறுபடியும் பேரிங் உள்ளே ஏறாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மர சுத்தியில் இருந்தால் அடிங்க. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரக்கட்டையை இந்த மாதிரி இப்படி மேலே வச்சு அடிங்க. அடிச்சிங்கன்னா தான் இந்த சாப்பிட்டு உங்களுக்கு சளியாது. கொஞ்சம் கரெக்டாக வச்சு அடிச்சுக்குங்க. கரெக்டாக அதில் எவ்வளோ பழைய சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மார்க் இருக்குது இந்த அளவுக்கு, அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சு உள்ளே இறக்கி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸு நம்ம மார்க் பண்ண நேருக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஒயரை வந்து இதில் உள்ளே விட்டு இதில் எடுத்துக்கிறோம். வெளியில் ஸ்டெடியாக நிறுத்திக்குங்க, மேலே இது வரைக்கும் வர்ற மாதிரி நிறுத்திக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒயரை வந்து இதில் ஸ்டெடியாக இப்படி மேலே விட்டு நிறுத்திக்கணும். நிறுத்திட்டு பார்த்தீங்கன்னா கிராம்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு இப்படி ஒரு இது ஒன்று வருங்க. இந்த கப்பை வந்து கரெக்டாக அந்த கனெக்ஷன் நேர் போட்டு விட்ருங்க. ஏன்னா அதுக்கு கீழே இறங்குச்சுன்னா வந்து நம்ம பேரிங் மேலே போகுங்க. அதனால் வந்து இந்த ஒரு இது கம்பல்சரியாக போடணும். போட்டு ஒரு வாசர் வந்து ரெண்டாம் நம்பருக்கு ஒரு வாசர், ஒன்றாம் நம்பருக்கு ஒரு வாசர் இருக்குது, அதையும் தவறாமல் போட்டுக்குங்க. போட்டுட்டு நம்ம கவரில் இதில் ஃபிட் பண்ணி பார்த்துடலாம். மேல் கவரில் இந்த கவரில் போடும்போது நம்ம கிராம்டன் பார்த்திங்கன்னா ஏர் டைட்டில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா எப்பவுமே போட்டுன்னு இப்படி தான் ஃப்ரீயாக இருக்குங்க. இதுதான் நம்ம கிராம்டனோடைய இதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது லோடு பேரிங் எல்லாமே பேரிங்க்கு பார்த்தீங்கன்னா லோடு ஸ்ப்ரிங்குன்னு சொல்லுவோம். ஒன்றாம் நம்பர் ஸ்ப்ரிங்கு, அதுக்கு மேலே ஒரு வாசரு. கிராம்டன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வாசர் வந்துரு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏர் டைட்டில் தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் உங்களுக்கு ரொம்ப இதாக இறங்காது, டைட்டாக இருக்காது. கை டைட்லேயும் நீங்கள் அடித்து இறக்கலாம்.
சீட்டிங் நல்லா ஆயிருங்க. பாருங்க, சீட்டிங் கையில் பிடிச்சி அமுத்தினாலே பார்த்தீங்கன்னா பக்காவாக உங்களுக்கு சுற்று. அதான் கிராம்டனோடைய இது. நீங்கள் ஸ்க்ரூவே எதுவும் பண்ண தேவையில்லை, அந்தளவுக்கு பக்கா சீட்டிங் ஆகிறது நம்ம கிராம்டன் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஸ்க்ரூவை நார்மலாக வச்சு டைட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பழைய fan தாங்க கிராம்டனோடது. ஆனால் வந்து இன்னும் நல்லாயிருக்கு. அலுமினிய பாடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்ன சொன்ன வீடியோ போல் பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி நல்லா சீட்டிங்காக ஒரு டைம் தட்டி விட்டுக்குங்க. தட்டி விட்டு மறுபடியும் ஒரு டைம் டைட் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டைட் ஆகுது. அவ்வளோதாங்க, ஃப்ரீயாக இருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாம்பு மாட்டிக்கல. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளாம்பு மாட்டலாம். பாருங்கள், இந்த இடத்துல வச்சு கிளாம்பு மாட்டுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இதில் இந்த ஸ்க்ரூ பண்ணிடுங்க வச்சு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதில் வந்து நீங்கள் இப்படி சைடில் எடுத்தீங்கனாலே வந்துடும். இந்த காடி வெட்டி விட்ருப்பாங்க கிராம்டனை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கெப்பாசிட்டரு, புது கெப்பாசிட்டரு தான் போட்டாச்சு. 2.5 MFD. இப்போ லைனை பூரா தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இப்போ கெப்பாசிட்டரு இதில் லைனை கனெக்ஷன் நம்ம பார்க்கலாம் எப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருங்க. இது பார்த்திங்கன்னா சென்ட்ரு காமனு. இது பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரு ஒயர் வந்து காமன் ஒயரு. இந்த மஞ்சள் கலர் ஒயருமே ஒரு கெப்பாசிட்டர் ஒயரு இணைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் வேறு கட்டாகி போச்சு கெப்பாசிட்டர்லேருந்து வருது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கெப்பாசிட்டர் ஒயர் சீவிட்டு மறுபடியும் போட்டோம். பாருங்க, இப்படி இணைச்சிக்கலாம். இணைச்சி வச்சுக்கோங்க நல்லா. அதே மாதிரி இந்த ப்ளூ கலரையுமே இந்த கெப்பாசிட்டர் ஒயரையுமே கொஞ்சம் சீவி விட்டு இணைச்சிக்கலாம். நம்ம சீவி விட்டு இணைச்சாச்சுங்க. பாருங்க, இணைச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரு காமன் ஒயர்னு சொல்லுவது பார்த்திங்கன்னா ரெட் கலரு. இது இவ்வளோ தான் கனெக்ஷனு. நம்ம கனெக்ஷனை இன்னொரு டைம் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஃபேனுக்குள்ளேருந்து வர்ற ரெட் கலர் ஒயரை வந்து கீழே இருக்கிற கனெக்டரில் கொடுத்துர்லாம். ஃபேனோட கீழ் பகுதியில் இருக்கிற கனெக்டர் இதில் கொடுப்போம் நம்ம.
கீழே இருக்கிற கனெக்டரில் கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த டம்மி ஆக்கிறது ஒரு சென்டர் பாயிண்ட் டம்மி ஆக்குது பாருங்கள். இது பாருங்கள், நம்ம ஃபேனுடைய சென்டர் பாயிண்ட் எடுத்து இதில் கொடுத்துடலாம். இது வந்து இந்த எல்லோ கலரையும் கெப்பாசிட்டரையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கிறோம். எல்லோ கலரையும் கெப்பாசிட்டரையும் இந்த ப்ளூ கலரையும் கெப்பாசிட்டரையும் வந்து இங்கே மேல் பகுதியில் கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மேல் பகுதியில் கொடுத்து டைட் வச்சுருங்க. இந்த மாதிரி இவ்வளோதாங்க. கெப்பாசிட்டர் வந்து நம்ம அந்த கெப்பாசிட்டர் கிளாம்பில் போட்டு விட்டுறலாம். உள்ள மறுபடியும் கனெக்ஷன் பார்த்துக்கலாம். காமன் வந்து பேனுக்குள்ளேருந்து வர ஒரே ஒரு கலர் காமன் ஒயர் பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துக்கிறோம். கெப்பாசிட்டரையும் ஒரு கெப்பாசிட்டர் ஒயரையும் ஒரு மஞ்சள் கலர் ஒயரையும் இணைச்சி சென்டரில் டம்மியில் கொடுத்துட்றோம். அடுத்த பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் ஒயரையுமே ப்ளூ கலர் ஒயரையும் இணைச்சி மேல் பக்கம் கொடுத்துட்றோம். இவ்வளோதான் ஒரு ஃபேனுடைய கனெக்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்தீங்கன்னா ஓடு. இதில் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஃபேஸ்னு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்தீங்கன்னா ஓடு, ஜம்முன்னு ஓடு. இதை நான் செக் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி ஓடுங்கிறது. சூப்பராக இருக்குது பாருங்கள், எந்த விதமான சவுண்டும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிக்கிறோம். பேரிங் மாற்றல, சாஃப்ட் மட்டும் புதுசாக மாற்றி கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி வைண்டிங் போயிருந்து வைண்டிங் மாற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபேனை கனெக்ட் பண்ணியாச்சு. எப்படி ஓடுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம அந்த வியூ பண்ணி ஆன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், fan சூப்பராக ஓடுது. கிராம்டன் ஹை ஸ்பீடு fan இது வந்து செமையாக ஓடுதுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் வைங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. இன்னொரு டைம் ஆன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு நம்ம போடுற வீடியோ கிடைக்குங்க. ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளுக்கு அப்போ தான் உற்சாகமாக இருக்குது. அப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா தானே தெரியும் எங்களுக்கு எப்படிங்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.